தாத்தாவும் தங்கச்சியும் சம்மந்தி ஆகலாம், அண்ணனும் தம்பியும் சம்மந்தி ஆகலாம், தப்பு கிடையாது. விளங்கிட்டா? நம்ம டாக்டர் சொல்ல அது ஒரே ரத்தம். ஓ இல்லைண்டா சின்ன மாமியோட ரத்தமும் பாப்பாட ரத்தமும் ஒன்று தானே, அதை பண்ணலாமா? அப்ப பாப்பாட தங்கச்சிட மகளை பண்ணலாமாண்டா பாப்பாட தம்பிட மகளை பண்ணினா என்ன? நமக்கு விருப்பம் இல்லாட்டி விடணும். ஆனா திருமணம் என்பது ஹலால். இதுக்குள்ள நாம இதை மஹரமாக நடக்கப்படாது. அதாவது தங்கச்சி என்று சொல்லி கிளாஸுக்கு ஏற்றி கொண்டு விடப்படாது. அது மச்சான் உறவு தான், புரிஞ்சு கொள்ளணும். மகன் பிள்ளைய கொண்டு வகுப்பு கூட்டு போட்டு போடா அம்பி என்று சொல்லுவா. யாருக்கிட்ட? தாத்தாட மகனுக்கிட்ட. அப்ப திருமணம் என்பதை யாரு யாரை திருமணம் முடிக்கணும் அப்படிங்கிற சட்டத்தையும் திருக்குர்ஆன் வசனங்கள் நமக்கு சொல்லி தருது. அதுல குறிப்பாக நம்ம யாரை திருமணம் முடிக்க கூடாது அப்படிங்கிறத நாங்கள் பார்த்தால் சூரத்துல் பக்கராவினுடைய 222வது வசனம். அந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், திருமணம் முடிக்கிறதுக்கு அனுமதிக்கப்பட்டது இருக்கு. என்ன அனுமதி அப்படின்னு சொன்னா, அனுமதிக்காதது எதுண்டா உங்களுக்கு தெரிஞ்சிட போகுது. ஒரே நேரத்தில் சகோதரிகளை திருமணம் முடிக்க இயலாது. ராத்தாவை முடிச்சு தங்கச்சியை முடிக்க இயலாது. தாத்தா மரணித்த அந்த மனைவி மரணித்தால் அல்லது விவாகரத்து பண்ணினால் தங்கச்சை முடிக்கலாம். ஆனால் சாட்சியையும் மகளையும் விட்டாலும் கல்யாணம் முடிக்கக்கூடாது. ஒருவேளை கல்யாணம் முடிச்சு அவ தலாக் பண்ணிட்டு அவட ராத்தாட மகளை முடிக்கலாமான்னா முடிக்க இயலாது. சாட்சி மகளை விட்டாலும் என்ன செய்ய முடியாது, முடிக்க இயலாது. ராத்தா தங்கச்சை விட்டா முடிக்கலாம். சாட்சி மகளை திருமணம், சாட்சியையும் மகளையும் ஒரே நேரத்தில் திருமணம் முடிக்க முடியாது. பால்குடி சகோதரியை திருமணம் முடிக்க இயலாது. தெரியாத்தனமா கல்யாணம் முடிச்சிருப்போம். பார்த்தா சின்ன வயசுல நம்மளோட அம்மா அந்த பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுத்திருக்கும். தெரிஞ்ச உடனேயே அதை விட்டுடணும். இதுக்குத்தான் ஃபசஹ் என்று சொல்றது. இது மார்க்க சட்டம். கல்யாணம் முடிச்சது பிறகுதான் தெரிய வருது, இது நம்ம உமாக்கு தங்கச்சி, இப்படி ஒரு மஹரமான ஒரு ஆளு அப்படி என்று தெரிய வருது. அப்ப அது ஃபசஹு, விளங்கிட்டா? அப்ப இந்த உறவுகளை திருமணம் முடிக்க கூடாது. அதே நேரத்துல திருமணம் முடிக்கிறதுக்கு அனுமதியான ஆள் இருக்குது, அதை நாம சில நேரம் முடிக்காம இருக்கிறோம். அது ஆறுண்டா சாட்சி பெரியம்மாட புள்ள, சின்னப்பா பெரியப்பாட பிள்ளைகளை நாம தங்கச்சங்கிறது. ஆனா மார்க்கம் திருமணம் முடிக்கிறதுக்கு அனுமதிக்கு. சொந்த சின்னப்பட மகளை முடிக்கலாம், பெரியப்பட மகளை முடிக்கலாம். தாத்தாவும் தங்கச்சியும் சம்மந்தி ஆகலாம், அண்ணனும் தம்பியும் சம்மந்தி ஆகலாம், தப்பு கிடையாது. விளங்கிட்டா? நம்ம டாக்டர் சொல்ல அது ஒரே ரத்தம். ஓ இல்லைண்டா சின்ன மாமியோட ரத்தமும் பாப்பாட ரத்தமும் ஒன்று தானே, அதை பண்ணலாமா? அப்ப பாப்பாட தங்கச்சிட மகளை பண்ணலாமாண்டா பாப்பாட தம்பிட மகளை பண்ணினா என்ன? நமக்கு விருப்பம் இல்லாட்டி விடணும். ஆனா திருமணம் என்பது ஹலால். இதுக்குள்ள நாம இதை மஹரமாக நடக்கப்படாது. அதாவது தங்கச்சி என்று சொல்லி கிளாஸுக்கு ஏற்றி கொண்டு விடப்படாது. அது மச்சான் உறவு தான், புரிஞ்சு கொள்ளணும். மகன் பிள்ளைய கொண்டு வகுப்பு கூட்டு போட்டு போடா அம்பி என்று சொல்லுவா. யாருக்கிட்ட? தாத்தாட மகனுக்கிட்ட.